ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாசி மகம். இந்த திருநட்சத்திரத்தில் பிறந்த மணக்கால் நம்பின்ற ஒரு ஆச்சாரியரோட வைபத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மணக்கால் நம்பி உய்யக்கொண்டாரோட மாணவர், ஆளவந்தாரோட சிஷ்யர். அதாவது ஆளவந்தாருக்கு அப்போது யமுனை துறைவர் என்ற பெயர் இருந்தது. நாதமுனிகள் தன் மகன் ஈஸ்வரமுனிக்கு பிறக்கும் குழந்தைக்கு யமுனை துறைவன் என்று பெயர் சுட்டி திருவருள் புகட்டுமாறு தன்னுடைய மாணவர் உய்யக்கொண்டாரை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் உய்யக்கொண்டாரால் தமது காலத்தில் அதை நிறைவேற்றவே முடியவில்லை. அவர் திருநாடு அலங்கரிக்கும் முன்பு தன்னோட ஆசிரியர் தமக்கிட்ட பணியை தன்னுடைய மாணவர் மணக்கால் நம்பியிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றார். மணக்கால் நம்பியும் தனக்களிக்கப்பட்ட பணியினை நிறைவேற்றினார். நாதமுனிகளின் சீடரான இவர் தனது குருவின் பேரரான ஆளவந்தாரை இறைவன் கைங்கரியத்தில் ஈடுபட வைக்க பெருமுயற்சி எடுத்தார். அப்போது ஆளவந்தார் அரசனாக இருந்தபடியால் அவரை சந்திக்க முடியவில்லை. எனினும் ஆளவந்தாரின் அந்தரங்க சமையல்காரர் மூலம் தூதுவளை கீரையை தீ சில நாட்கள் தொடர்ந்து கொடுத்து வந்தார். அந்த கீரை ஆளவந்தாருக்கு மிகவும் பிடித்து போனது. பின்னர் சில நாட்கள் கீரை கொடுக்காமல் இருக்க உணவில் சில நாட்களாக தூதுவளை கீரை கீரை இல்லாமல் இருந்ததைக் கண்டு சமையல்காரரை வினவினார். அவரும் யாரோ ஒரு வைஷ்ணவர் சில நாட்கள் கொடுத்தார், அவரை சில நாட்களாக காணவில்லை என்று கூற ஆளவந்தாரும் அவர் மறுபடி வந்தால் எம்மிடம் அழைத்து வாரும் என்று உத்தரவிட்டார். இதை தெரிந்து கொண்ட மணக்கால் நம்பி மீண்டும் ஒரு நாள் தூதுவளை கீரையுடன் சமையல்காரரை சந்திக்க அவரும் விவரத்தை கூறி அரசனிடம் அழைத்துச் சென்றார். அவருடன் சென்று ஆளவந்தாரை அரசன் ஆளவந்தாரை கண்டு மகிழ்ந்தார். அவரை அடிக்கடி தனியாக சந்திக்க அனுமதி கொடுத்தால் நல்ல விஷயங்களையும் அரசு பதவியை விட ஆனந்தமளிக்கும் விஷயங்களையும் தெரிவிப்பதாக கூற அதன்படி இருவர் சந்திப்புகளும் நிகழ்ந்தன. அந்த சந்திப்புகளில் ஆளவந்தாருக்கு ஆழ்வாருடைய பிரபந்தங்களை உபதேசித்து திருவரங்கத்துக்கு அழைத்துச் சென்று அரங்கனை தரிசனம் செய்து வைத்து அவரிடம் நம்மாழ்வார் மூலம் கிடைத்த ராமானுஜ திருமேனியை தந்தார். ஆளவந்தாரும் மனம் மாறி அரங்கனுக்கு அடிமையாகி வைணவ ஆச்சாரியராக விளங்கி திருமால் நெறியை பரப்பிவிடுவது அல்லாமல் தனக்கு பிறகு வைணவம் வளர பகவத் ராமானுஜரை உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். உய்யக்கொண்டாருக்கு சீடர்கள் ஐந்து பேர். அவர்களில் ஒருவரே மணக்கால் நம்பி. உய்யக்கொண்டாரது சிறந்த சீடராக விளங்கிய மணக்கால் நம்பிக்கு ராமமிஸ்ரர் என்பதுதான் இயற்பெயர். உய்யக்கொண்டார் அவதரித்து நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பின்னர் கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் லால்குடி அருகே இப்போது மணக்கால் என்று கூறப்படும் கிராமத்தில் அந்தணர் குலத்தில் மாசி மாத மக நட்சத்திரத்தில் அவதரித்தார் மணக்கால் நம்பி. இவருடைய இயற்பெயர் ராமன் என்பதாகும், ராமமிஸ்ரர் என்பதாகும். ஒரு நாள் உய்யக்கொண்டாரது மகள்கள் இருவரையும் நீராடி அழைத்து வந்தார். வரும் வழியில் வாய்க்கால் பே சேராயிருப்பதை க கண்டார்.
சிறு சிறுமிகள் திகைத்து நிற்க தாம் படியாய் கிடந்து அவர்களை தன் முதுகில் மேல் ஏறி கால் வைத்து தாண்டுமாறு செய்தார். உய்யக்கொண்டார் தம் புதல்வர்களின் கால் சுவடுகள் மணற்கால், அதாவது அவர் முதுகில் பதிந்து இருப்பதை பார்த்தார். அன்று முதல் அவரை மணற்கால் நம்பி என்று பெயர் சூட்டி அழைத்தனர். அதுவே பேச்சுவாக்கில் மணக்கால் நம்பியானது. இவரது சீடர்கள் ஆளவந்தார் என்கிற யமுனாச்சாரியார், திருவரங்க பெருமாளரையர், தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளையரசு நம்பி, சிறுபுள்ளூருடையார் பிள்ளை, திருமாலிருஞ்சோலை தாசர், வங்கிபுரத்தாட்சி ஆகியோர் ஆவர். இவர் நூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இவரையும் எம்பெருமானார் சீடர் வடுக நம்பியையும் ஆச்சாரிய பக்திக்கு உதாரணமாக எடுத்துச் சொல்வார்கள். பின்னர் எப்பொழுதும் நாதமுனிகளை தியானித்து கொண்டு ஆளவந்தாரை நமது தரிசனத்தை பாதுகாத்து பரப்புமாறு கட்டளையிட்டார். அத்தோடு ஆளவந்தாரை அடுத்த தர்சன பிரவர்த்தகரை தேர்ந்தெடுத்து நியமிக்குமாறும் கட்டளையிட்டார். இதை நினைத்து கொண்டு மிகவும் சந்தோஷமாக பரமபதம் சென்றார். ஆளவந்தார் எம்பெருமானரை கடாட்சித்து அடுத்த தர்சன பிரவர்த்தகராக நியமித்தார்.